என்ன காதல் எப்படி காதல் யார் மேல காதல் மேல அவ எப்படி இருப்பா தெரியுமா நின்ன சில அசஞ்சா தேர் நடந்தா தென்றல் சிரிச்சா அருவி ஆடுனா மயில்

நீ கொஞ்ச நேரம் நான் குடிச்சுட்டு வர பாரு ஆமா தேர்தான் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா இது பாரு விநாயகம் பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா அவங்க சுபாவே ஒரு மாதிரி அவங்களுக்கு வேணும்னா வேண்டாம் அர்த்தம் வேண்டாம்னா வேணும்னு அர்த்தம் பிடிக்கும்னா பிடிக்காத அர்த்தம் பிடிக்காதனா பிடிக்கும் அர்த்தம் முதல்ல அவங்க நம்மளை காதலிக்கிறாங்களா அதை பாக்கணும் எதுக்கு என்ன சொல்றேன் நீ ஒரு பூவோ பூச்சண்டோ கொண்டு போய் கொடுக்குற அதை அவங்க வாங்கிட்டாக வச்சுக்கோ அவங்க உன்ன காதலிக்கிறாங்க அர்த்தம் நீ இன்னைக்கு அவளுக்கு பூச்சண்டை கொண்டு போய் கொடுக்குற பாண்டிய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன் இந்த அட்ரஸ்

அப்புறம் வணக்கம்மா வணக்கம் உனக்கு இருபத்தி எட்டு வயசாவது உன் தம்பி உனக்காக அவங்க கிட்ட பேசி உன்னை பொண்ணு பார்க்க அவங்க கூட்டிட்டு வந்திருக்கா வழக்கம் போல தகராறு பண்ணாம உள்ள போய் ஒரு நல்ல புடவையா கட்டிட்டு யார கேட்டு இதை ஏற்பாடு சில விஷயங்களை கேட்டு செய்யணும் சில விஷயங்களை கேட்காம செய்யணும் என்னாலுமே எப்படி சொல்றதுன்னே புரியல எனக்கு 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 கல்யாணமே வேண்டாம் தயவு செஞ்சு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தாதீங்க அதான் ஏன்னு கேட்கிறேன் சில விஷயங்களை சொல்ல முடியும் சில விஷயங்களை சொல்ல முடியாது பொண்ணு பாக்க வந்திருக்காங்களே இப்ப உங்களுக்கு என்ன பதில் சொல்றது நான் பாத்துக்கிறேன் வந்திருக்கீங்க நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை அதனால என் தங்கையை கூட்டிட்டு வந்திருக்க உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க பிடிச்சிருக்கா போய் நமஸ்காரம் பண்ணிக்க பொண்ணுக்கு செயின் வளையல் குடும்பத்துக்கு தேவையான சீர் வருஷ மாப்பிள்ளைக்கு மோதிரம் செயின் துணிமணிங்க அதோட இருபதாயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறோம் ரொம்ப சந்தோஷம் அப்போ குடியரசீக்கிரம் ஒருத்தன பார்த்து சொல்லி அனுப்புங்க நாங்க வரோம் அம்மா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தது சொல்லிட்டிய நீ சொன்னதெல்லாம் செய்ய பணத்துக்கு எங்க போறது மறுபடியும் இந்த வீடு அடகு வச்சாலும் அவ்வளவு பணம் வாங்க முடியாது பாண்டியன் பம்பாயில வேலை செஞ்சிட்டு இருந்தப்ப உன் கல்யாணத்துக்காக மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பினா அதையெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன் இத்துடன் மாநில செய்திகள் முடிவடைந்தன மீண்டும் செய்திகள் பிற்பகல் வணக்கம் இப்பொழுது சமையல் கலை ஒளிபரப்பு குமாரி கனகாமுத்த அவர்கள் பிரெஞ்சு முறையில் ஆம்லேட் செய்வது பற்றி விளக்கி சொல்வார் இந்த விளக்கத்தை கேட்டு ஆம்லெட் தயாரிப்பவர்கள் சமையலறைக்கு சென்று செய்முறைக்கு தயாராகவும் முட்டை பச்சை மிளகாய் வெங்காயம் எண்ணெய் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும் முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும் அதன் மீது தோசை கல்லை வைக்கவும் எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தோசைக்கல் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும் எண்ணெயை ஊற்றவும் இரண்டு முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் தரையில் பாயை விரிக்கவும் தரையில் பாயை விரிக்கவும் உடைத்து ஊற்றவும் உடைத்து ஊற்றவும் பச்சை மிளகாயை கையில் எடுத்துக்கொள்ளவும் அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் வாயை அகலமாக திறந்து கொள்ளவும் இரண்டு முறை ஆழ்ந்து மூச்சு விடவும் பச்சை மிளகாயை அப்படியே போடவும் அந்த பச்சை மிளகாயை அப்படியே போடவும்

அதே போல் இடதுவாலையும் போனவும் பாண்டியன் சமையலையும் யோகாவையும் கலந்து கட்டுகிட்டீங்க பாய்

இத விட் என்ன அமிதாப் பச்சன் வந்து நிக்க ரொம்ப நல்லா இருக்கும் மாமா ரொம்ப காஸ்ட்லியா இருப்பாங்க மார்க்கெட் போன உடனே எஸ்பெஷலிசன் பை மாமா வேலை கொடுத்துருவாங்க இல்ல நான் சொல்லிட்டதுக்கு அப்புறம் கொடுக்காம இருப்பாரா டோன்ட் கண்டிப்பா there இஸ் எ ப்ராப்ளம் between போலீஸ் அண்ட் மாமா

என்ன கலாட்டா போன் ஓ நீ தான அதான் இங்க கலாட்டா மேடம் கலாட்டா பண்ணது இவர் இல்ல அது வரானுங்க ரோக்ஸ் அவனுங்க தான்

பொதுசா வாங்கலாம் நீ விதவிதமா பல கோணங்கள்ல நான் போட்டோ எடுக்க போறேன் நிக்கான் கேமரா ஜப்பான் தயாரிப்பு விலை மட்டும் இருபதாயிரம் ரூபாய் நேத்து தான் வாங்கின

நீங்க என்ன போட்டோ எடுக்க நான் சம்மதிப்பேன் இப்ப நீ சொன்னது என் தொழிலுக்கே சவால் விடுற மாதிரி எப்படி போட்டோ எடுத்துட்டு வரம்பா மாமா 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 நீங்க போட்டோ எடுக்கிறது பாண்டி எனக்கு தெரிய கூடாது இல்லமா தெரியாம எடுக்கணும்ன்றியா எப்படி பிடிக்கலாம் பாரு ஏய் ப்ளீஸ் யா போடு Me? Yes. You're looking like Mr. Rajvi Khan. Really? I have you. I'm Susita to from Malaysia. Can I take a snap? Sure. Thank you. Okay. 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 One more, one more. Okay. Thank You're you. Welcome. <laughs> Thank you very much. <laughs>